அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி பக்கத்துல பூதுமுட்லுக்கு தான் வந்திருக்கோம். இங்க பாத்தீங்க அப்படின்னா SKL motors அப்படின்னு சொல்லிட்டு இந்த அண்ணா அவங்க நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க பாத்தீங்கன்னா நம்ம விவசாயத்துக்கு தேவைப்பட்ட எல்லா அட்டாச்மெண்ட்டும் பாத்தீங்கன்னா புது புது முறையில வந்து கரெக்டா வந்து இங்க மாடிஃபிகேஷன் பண்ணி எல்லாருக்கும் வந்து சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஆளுங்க வந்து பற்றாக்குறை. அதனால பாத்தீங்கன்னா இப்போ ஒத்த கலப்பை ஓட்டிட்டு இருக்காரு. முன்ன பாத்தீங்கன்னா வாழைச்செடி நடணும் அப்படின்னா ஆளுங்களை வச்சு ஒன்றரைக்கு ஒன்றரை வந்து குழி எடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ பாத்தீங்கன்னா அந்த ஒரு இதே கம்ப்ளைண்டே இருக்காது. இந்த மாதிரி மிஷினை வச்சு நீங்க வந்து அட்டாச்மெண்ட்டை வச்சு ஒத்த கலப்பை ஓட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆழம் வந்து 1.5 அடி வந்துடும். நீளம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளவு இருக்கும் அவ்வளவு வந்துடும். இப்போ இவர்கிட்ட கேட்கறேன் பாருங்க, இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றது. நீங்க எத்தனை வருஷமா இந்த வேலை செய்றீங்கண்ணா?
3 வருஷமாண்ணா.
3 வருஷமா செய்றீங்க. சரிண்ணா, இப்போ வந்து ஆளுங்க நடுறதுக்கும் இந்த மிஷின்ல வந்து ஒத்த கலப்பை போடுறதுக்கும் என்னென்ன வித்தியாசம்?
அதுக்கு இதுக்கு ரேட் டிஃப்ரெண்ட் இருக்குண்ணா. குழி வராது.
சரி.
இதுலன்னா ஸ்ட்ரைட்டாக வரும்.
சரிண்ணா, ரைட்ண்ணா.
2 அடி வரும்.
சரிண்ணா, செடியோட வளர்ச்சி எப்படிண்ணா இருக்கும்?
ஒன்று வளர்ச்சி எல்லாம் நல்லா வரும்ண்ணா.
வளர்ச்சி அதோட நல்லா வரும்.
ஆண்ணா.
அதாவது பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற அண்ணாவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதாவது ஆள் வந்து குழி நோண்டி வச்சாங்க அப்படின்னா வேர் வந்து கரெக்டா வந்து பரவாது, செடி கொஞ்சம் டெவலப்மெண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஒத்த கலப்பை போடுறதுனால கொஞ்சம் வந்து வேர் நல்லா ஃப்ரீயா ஓடுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நீங்க நம்ம வேப்பனப்பள்ளி சரௌண்டிங்ல எத்தனை கிலோமீட்டர் அக்கம் பக்கத்துல போய் ஓட்டி தரீங்க?
நம்ம கிருஷ்ணகிரி, குருவரப்பள்ளி, மகராஜ் கடை, தீர்த்தம், இப்படி குடிப்பள்ளி ஓட்டு கொடுத்துட்றோம்.
சரிண்ணா. சரிண்ணா, இந்த ஏரியால எங்க இருந்தாலும் போய் ஓட்டி கொடுத்துட்றீங்க. சரிண்ணா, அவருக்கு என்னென்ன ரேட் வாங்குறீங்க?
1500 ரூபா வாங்குறோம்.
1500 ரூபாய் வாங்குறாங்க.
ஆ.
நண்பர்களே பாத்தீங்கன்னா உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த மாதிரி வந்து வாழைச்செடி வைக்கணும்னு சொல்லி ஆசை இருந்துச்சுன்னா நம்ம SKL motors contact பண்ணுங்க.
பார்க்கணுமா?
அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.